இன்றைக்கி நாம் ஒரு ஆபத்தான விஷயத்தை குறித்து பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்னா, நம்முடைய இந்தியாவில் நாலாவது பாட வகுப்பு, நாலாவது புஸ்தகத்தில் உள்ளதான ஒரு பகுதியை நம்ம பார்க்குறோம். அது இந்த பேஜஸ் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, அதை பார்க்குறீங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு சாதாரணமாக தான் இருக்குது. ஆனால் இதில் நடக்கிற விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். என்னன்னு கேட்டால், இந்த பாடத்தில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சேஞ்சிங் ஃபேமிலிஸ், அதாவது குடும்பங்கள் எப்படி மாறுகிறது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அதாவது தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நம்ம எப்படி மாறுறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டே வராங்க. அதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்பா அம்மா பிள்ளைகள், அதாவது டேட் மாம் சில்ட்ரன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கிராண்ட் பேரண்ட்ஸ் கிராண்ட் சில்ட்ரன், அதாவது தாத்தா பாட்டி பேர பிள்ளைகள் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் மூணாவது படத்தையும் நாலாவது படத்தையும் பாருங்கள், ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாவது படத்தில் டேட் அண்ட் சில்ட்ரன், நாலாவது படத்தில் மாம் அண்ட் சில்ட்ரன். அதாவது குடும்பங்கள் எப்படி மாறுது அப்படின்னா, இப்போ அதிகமாக இருக்கக்கூடியதான டிவோர்ஸ், அதாவது விவாகரத்து மற்றும் தனித்து வாழுதல், செப்பரேஷன் லைஃப். இந்த தனித்து வாழ்றாங்க இல்லையா, பிரிஞ்சு வாழ்றாங்க, இதை என்கரேஜ் பண்ற மாதிரி அல்லது இதை பிள்ளைகளுக்கு இது ஒரு வாழ்க்கை முறையாக காட்டப்படுகிறது. விவாகரத்து என்பது ஒரு தவறான விஷயம். விவாகரத்து என்பது குடும்பத்தை பிரிப்பது பிசாசினுடைய வேலை. அதாவது ஒரு சில காரணங்களுக்கு மட்டும்தான் கர்த்தர் விவாகரத்துக்கு அனுமதி கொடுக்கிறார். அந்த மற்ற எந்த காரியத்திற்கும் வேதம் அனுமதி கொடுக்கவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த விவாகரத்து சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டு அந்த விவாகரத்து இன்னைக்கு ஒரு ஃபேஷனா மாறிடுச்சு. அதாவது ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே உடனடியாக விவாகரத்து. திருமணமான ஒரு மகள், ஒரு கணவன் வந்து கேட்டிருக்கிறாரு, ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வந்திருக்கிறாங்க, ஏன் லேட்டாக வந்தேன்னு கேட்டிருக்கிறாரு. நான் லேட்டாக தான் வருவேன், நீ எப்படி இந்த கேள்வி கேட்கலான்னு உடனடியாக தாய் தகப்பன்ட்ட சொல்லி டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த அளவில் தான் இன்னைக்கு இருக்கு. சகிப்புத்தன்மை, பொறுமை எதுவுமே கிடையாது. ஸோ அந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறத வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி பாடத்திட்டங்களில் தனியாக இருக்கிற அப்பா, தனியாக இருக்கிற அம்மா, இது தப்பு இல்லை அப்படின்னு பிள்ளைகள் இல்லை. நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம்? குடும்பம் பிரியக்கூடாது, கர்த்தர் இணைத்ததை மனுஷன் பிரிக்க கூடாதுன்னு சொல்லி கொடுக்குறோம். பிரியறது தப்பு இல்லை அப்படின்னு இது சொல்லுது. இதை விட ஆபத்து தான் அடுத்து வரக்கூடிய ரெண்டு போட்டோஸ். என்ன அங்க கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அஞ்சாவது போட்டோவும் ஆறாவது போட்டோவும் எதை பத்தி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஹோமோசெக்சுவாலிட்டி, LSBT, அதாவது two father and children, two mother and children. அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க? ரெண்டு அப்பாவும் பிள்ளைகளும், ரெண்டு அம்மாவும் பிள்ளைகளும். இது எதை குறிக்கிறது நல்லா கவனிச்சு பாருங்க. ரெண்டு அப்பாங்கிறது ஹோமோசெக்சுவாலிட்டி, ரெண்டு மதர் என்பது, மாம்ஸ் என்பது LSBTயை குறிக்கிறது. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடியதான இந்த தவறான உறவு முறையை அல்லது ஒரு ஒழுங்கினமான சீர்கேடான உறவு முறையை சரி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இது கொண்டு வரப்பட்டாகிவிட்டது. கொண்டு வரப்பட்டது, சட்ட ரீதியாக அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது 377 நம்ம தெரியும். அந்த சட்டங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டது. அதெல்லாம் இன்னைக்கு சட்ட ரீதியாக அங்கீகாரம் பெற்றுவிட்டது. உலக நாடுகள்ல பல நாடுகள் இதை ஏற்றுக்கொண்டாகிவிட்டது. நான் எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், எல்லாரும் செய்யறதுனால பாவம் சரியாயிடாது. ஒரு மெஜாரிட்டியான மக்கள் எல்லாமே செஞ்சிட்டாங்க, அதனால பாவம் சரியாயிடாது. சோதோம் முழுக்க ஹோமோசெக்சுவல் செய்து நீதிமானாகிய லோத்து ஒருவன் மாத்திரம் பாவம் செய்யாம இருந்தா அதுதான் சரியே ஒழிய, அவங்க செய்யறதுனால சட்ட ரீதியாக எல்லாரும் செய்யறதுனால நாமும் செய்யறோம், அது தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம செய்ய முடியாது. இந்த ஹோமோசெக்சுவாலிட்டி ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு போதிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கல்வி தரம் தாழ்ந்து விட்டது. இன்னைக்கு கல்வி, அதாவது இப்படி ஒரு ஒழுங்கினமான உறவு முறை, இந்த ஒழுங்குமுறையை நம்ம ஏற்கனவே இதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். இது எப்படி ஒழுங்கினம் நம்ம பேசியிருக்கிறோம். அந்த ஒழுங்கினமான உறவு முறையை 4வது படிக்கிற பிள்ளைக்கு எதுக்கு இன்னைக்கு அந்த மைண்ட்ல ஏத்துறாங்க? அதாவது ஒரு திருமண வாழ்க்கை முறைக்கு அவங்க மனுஷன் மனதளவில் எப்ப தயாராகிறாங்க, சரீர அளவில் நம்ம எப்ப தயாராகிறாங்கன்னு கேட்டா பெண்களுக்கு 18 வயசும் ஆண்களுக்கு 21 வயசும் நம்ம சொல்லி வச்சிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி திருமணம் பண்ணக்கூடாது. ஏன்? அதுக்கு அவங்க சரீர அளவுலையும் மனதளவிலையும் ரெடி ஆகல. அப்படி ரெடி ஆகாத போது ஒரு 4 வயசு படிக்கிற 4வது படிக்கிற ஒரு பிள்ளைக்கு இந்த ஹோமோசெக்சுவாலிட்டி பத்தியும் இந்த LGBT பத்தியும் எதுக்கு தேவை? இன்னைக்கு கல்வி முறை முழுக்க முழுக்க பிசாசினுடைய கையில் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளை கரப்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் நான் பெற்றோருக்கு சொல்றேன், தயவு செய்து உங்கள் பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்று படிப்பு என்பது ஒரு கிரீடம் கிடையாது. உங்களுக்கு படிப்புங்கிறது ஒரு பெரிய ஜீவ விருட்சம் மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு என் பிள்ளை படிக்குது படிக்குதுங்கிறீங்க. அந்த படிப்பின் வழியாகத்தான் நன்மை தீமை அறியத்தக்க கனியை பிசாசு நுழைச்சிக்கிட்டு இருக்கிறான். அந்த படிப்பு உங்கள் பிள்ளைகளை நாசமாக்கி கொண்டிருக்கிறது. நான் படிப்பு வேணான்னு சொல்லல, படிக்கிறதுல என்ன படிக்கிறாங்கன்னு உட்காந்து பாருங்க. இன்னைக்கு ஆன்லைன் கிளாஸ் உட்காந்துட்டு செல்போன் ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம போயிடுறோம். ஆனா அந்த செல்போன்ல என்ன வருது பாருங்க. இன்னைக்கு போய் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? அந்த ஆன்லைன் கிளாஸுக்கு நடுவுல தவறான காரியங்கள் வந்து போகுது, அந்த விளம்பரங்கள் வந்து போகுதுன்னு சொன்ன உடனே கோர்ட்டே கேட்டிருக்குது கவர்மெண்ட்டை பார்த்து, இதை எப்படி மானிட்டர் பண்றீங்க, நீங்க பிள்ளைகளை எப்படி பாதுகாக்க போறீங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பிள்ளைகளை கவர்மெண்ட் பாதுகாக்குமா, இல்ல வேற யாராவது சட்டம் பாதுகாக்குமா? யாரும் பாதுகாக்க மாட்டாங்க. நீங்க தான் பாதுகாக்கணும், பெற்றோர் தான் பாதுகாக்கணும். இன்னைக்கு இது மாதிரி பல காரியங்கள் இது வரைக்கும் மறைமுகமா வந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப நேரடியாகவே அதுவும் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் ஒரு 2 தகப்பனும் 2 தாயும் தப்பு இல்லைங்கிறத உன் மைண்ட்ல இன்னைக்கு 4 வயசுல பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்துன்னு இருக்கு. அவன் சின்ன வயசுல இந்த விதையை போடுறான். நாளைக்கு இந்த வாழ்க்கை முறை சரின்னு ஆயிடும்.
அதனால தயவு செய்து பெற்றோர் உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பின் காரியங்களை கவனிங்க. ரெண்டாவது மிக முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது என்ன கேட்டால், அது முதலாவது மிக முக்கியமாக நீங்க செய்ய வேண்டியது உங்க பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபம். இனி நம்முடைய பிள்ளைகளை வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரால மட்டும்தான் காப்பாற்ற முடியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம புலிவால பிடிச்ச கதையில இருக்கிறோம். எப்படி படிப்பை விடவும் முடியாது. படிப்பு கண்டிப்பா அவசியம் பிள்ளைகள் எதிர்காலத்துக்கு. ஆனா படிப்பு கரப்டட் படிப்பு. இப்ப எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. படிச்சோ ஆகணும், ஆனா தப்பானதை படிக்கிறத நம்ம வேற வழி இல்லாம ஏற்றுக்கொள்ளுகிறோம். எப்படி குரங்கிலிருந்து மனுஷன் வந்தாங்கிறது ஒரு கரப்டட் படிப்பு. மனுஷன் குரங்குல வரல, தேவன் தான் உண்டாக்கினார். நமக்கு தெரியும், பைபிள் அப்படிதான் இருக்கு. ஆனா தப்பான பாடம், வேற வழி இல்ல. நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்யறோம்? படி. ஏன் எதிர்காலம் படிப்புல இருக்கு. அதே மாதிரி உலகம் வந்து சூரியன்ல இருந்து உண்டாச்சுன்னு சொல்றாங்க. இல்ல கர்த்தர் உண்டாக்குனா நம்ம சொல்றோம். ஆனா பிள்ளைகள் அதை படிக்கிறாங்க, வேற வழி இல்ல, படி. ஏன்னா உன் பிள்ளையோட எதிர்காலம் படிப்புல இருக்கு. அதே அந்த காம்ப்ரமைஸ், அந்த விட்டு கொடுத்தனுடைய விளைவு இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? ஹோமோசெக்சுவாலிட்டியும் எல்ஜிபிடியும் தப்பு இல்லைன்னு உன் பிள்ளைகளுடைய மைண்ட்ல ஏத்த தொடங்கிட்டாங்க. சோ இதுல இருந்து இனி நம்ம பிள்ளைகளை காப்பாற்றக்கூடியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க, இந்த படிப்புகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த கல்வி முறையெல்லாம் மாறணும் முதல்ல. இந்த 4 வயசு 4வது படிக்கிற பிள்ளைக்கு இதெல்லாம் எதுக்கு? இதுக்காக கண்டிப்பா ஜெபம் பண்ணுங்க. இதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இந்த டுடே ஸ்பெஷலை முடிக்க விரும்புகிறேன். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த பிள்ளைகள் கரப்ட் ஆகிறத பத்தி நம்ம இவ்வளோ கோவப்படுறோம், இவ்வளோ வருத்தப்படுறோம், ஆதங்கப்படுறோம். ஆனா இதையும் தாண்டி இப்ப பாருங்க, ஆப்பிரிக்கால 2 பாஸ்டர்ஸ் இதே ஓரின சேர்க்கையில திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆங்கிலிக்கன் சர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ப்ரூஃபை தான் நீங்க பாக்குறீங்க. இது பாழாக்கும் அருவருப்பு பரிசுத்த ஸ்தலத்துல, இதான் அது பாழாக்கும் அருவருப்பு பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போதுன்னு பைபிள் சொல்லுதுல, அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம். அது வேற ஒரு காரியத்தை சொல்லுது, ஆனா அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம். இன்னைக்கு இப்படிப்பட்டதான ஜனங்களுக்கு போதிக்க வேண்டிய, ஜனங்களை நல்வழிப்படுத்த வேண்டிய, ஜனங்களுக்கு வேதத்தை போதிக்க வேண்டிய இப்படிப்பட்டதான போதகர் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியதான இந்த மாதிரி கருப்பு ஆடுகள், ஓநாய்கள், பிசாசினுடைய தூதர்கள், கேட்டின் மகன்கள், இவர்கள் எல்லாரும் செய்யற காரியம்தான் இன்னைக்கு பரிசுத்த ஸ்தலம் பாழாகி நிற்கிது. இதை இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டது. இன்னைக்கு நிறைய டினாமினேஷன்ஸ்ல பிஷப்ஸ் கூட இந்த மாதிரி ஒரு உறவு முறையில வாழ்றாங்க. அதை பகிரங்கமா தெரியப்படுத்துறாங்க. நான் இந்த மாதிரி உறவு முறையில வாழ்றேன்னு தெரியப்படுத்துறாங்க. ஏற்கனவே சில அரசியல் தலைவர்கள் நாங்க இப்படி வாழ்றோம்னு வெளிநாட்டுல பகிரங்கமா சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு சர்ச்சில் வாழக்கூடியவங்க சில பிஷப்ஸ், சில பாஸ்டர்ஸ் நாங்க இந்த மாதிரி உறவு முறையில இருக்கிறோம்னு சொல்றாங்க. இதுதான் சபை மோசம் போகுதல், சோரம் போகுதல். கர்த்தர் ஏன் சபை மேல கோபப்பட மாட்டாரு? இப்படிப்பட்டவர்கள் உலகம் எங்கும் பெருகி கொண்டிருக்கிறார்கள். சபைகளுக்குள்ள பலவிதமான காரியங்கள் கர்த்தருக்கு அருவருப்பானது இருக்குன்னா இது உச்சம், இருக்கிறதுல உச்சம் இதுதான். சோதோமை அழிக்கிறதுக்கு எது காரணமா இருந்துச்சோ அது இன்னைக்கு காரணமா இருக்குது.
இப்படிப்பட்ட ஆட்கள் இந்தியாவுக்குள்ளேயும் வருவாங்க. ஏன்? இந்தியா இன்னைக்கு ஒரு குப்பை தொட்டி மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே தான் கொட்டுறாங்க. அதே மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இந்தியாவுக்குள்ள பல கள்ள உபதேசங்கள் வந்துகிட்டே இருக்குது. தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் இந்தியாக்குள்ள வரக்கூடாது. திடீர்னு யாராவது ஒருத்தன் திடீர்னு எழும்பி அவன் புது உபதேசம்னு சொல்லி இந்த மாதிரி காரியங்களை சொல்லுவான். அவனுக்கும் ஒரு 25 பேர் பின்னாடி போய் உட்காந்து விசில் அடிப்பாங்க. இப்படிப்பட்டதான ஓநாய்கள் பக்க வழியாய் நுழைய பார்க்கிறது. கடைசி காலத்தில் இப்படிப்பட்டவர்கள் வருவார்கள் என்று பவுல் சொல்றார் தீமோத்தேயுக்கு எழுதும் போது. அது இப்ப நடக்குது. தயவு செய்து ஜாக்கிரதையா இருங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்க சபைகளுக்குள்ள இப்படிப்பட்ட ஆட்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்களான்னு கவனிங்க. இதெல்லாம் கலைகள், ஓநாய்கள். இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்தா தயவு செய்து அவங்களுக்காக ஜெபம் பண்ணி அவங்கள முதல்ல மாற்ற முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி உங்க பிள்ளைகளுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே 5 ஜெப குறிப்பு சொல்லியிருந்தோம். அதுல ஒன்று பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ண சொன்னோம். அதுல இது மிக முக்கியமாக பிள்ளைகளுக்கான ஜெபம். ரெண்டாவது ஊழியர்களுக்கு ஜெபம் பண்ண சொன்னோம், வழி மாறி போயிடக்கூடாதுன்னு. இப்ப 2 ஜெப குறிப்பும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஒவ்வொரு பிள்ளைக்கும் அதிகாலையில் நீங்க எழுந்திரிச்ச உடனே தலையில கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம பிள்ளைகளை வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது. பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரியிறான். இதுல இருந்து பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க முடியும்.